அனைவருக்கும் வணக்கம். அஹ் சற்று முன்னர் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எந்தெந்த மாவட்டத்தில் கூடுதலாக பார்க்க போறோம், அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் மற்றும் ரெட் அலர்ட் விட்டுருப்பாங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிக்கப்பட போறாங்க அப்படின்னு தான் கூடுதலாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கனெக்ட் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்புறம் நான் சொல்றதோட உங்களுக்கு வந்து மூலியமா சேரும். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில கூறப்பட்டது என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஏழு தின அதாவது ஏழு நாட்களுக்கு வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, தென்னிலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறதும், அது பார்த்தீங்கன்னா நேற்று தினம் பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு லேசான மழை பெய்தது. ஆஹ் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்று பதினைந்தாம் தேதி கடலோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடையிலும் இடி அதாவது இடி மின்னலும் கூடிய லேசான முதல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை அந்த மாவட்டங்கள்லாம் ஒரு அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி அதாவது நவம்பர் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலும் கூடிய ஒரு லேசான முதல் மழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் அந்த மாவட்டத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. எப்போனா பதினேழாம் தேதி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் பெய்யும் சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ பத்து அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடத்துல மழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக காரைக்கால் மற்றும் பாண்டிச்சேரி பகுதியில் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னையில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியிலும் பார்த்தீங்கன்னா லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும்ட்டு இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.